அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கேரளா கேரளாவில் பார்த்தீங்கன்னா காலையில் வெள்ளன்னு எழுந்திரிச்சோடனே இப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கு கடைசி நாள். என்னையோட நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியது தான். இன்றைக்கி வந்துட்டு அந்த மயிலாஞ்சி பாட்டு எடுத்தாங்கல்ல, அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. காலையிலேயே சுட சுட டீயும் போட்டு கொடுத்துட்டாங்க என் நாத்தனார். குடிச்சு முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிடலை, சாப்பிட்டா டைம் ஆயிரும்ல, அதனால் வந்துட்டு குட்டீஸ் எல்லாம் கிளப்பியாச்சு. நம்ம அஃப்ரா குட்டி அஃப்ரி நம்ம ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்க. இது என் தம்பியோட என்கேஜ்மெண்ட்டில் வாங்கினது. ரெண்டு பேரும் அழகாக போட்டுட்டாங்க. ஆலியா குட்டி பார்த்தீங்கன்னா எப்படி வராங்க பாருங்க, ஹீரோயின் மாதிரி வராங்க. ஸ்லிப் ஆயிடுச்சு பிள்ளைக்கு. அவங்க பாருங்க கண்ணாடிலாம் போட்டு பக்காவாக ரெடி ஆயிட்டாங்க மேடமு. இவங்க மூணு பேரையும் வச்சு சமாளிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் இந்த அஃப்ரா குட்டி ஆலி கு ஆலியா குட்டியும் பாருங்களேன், சண்டை போடுறதுல அடிச்சுக்கவே முடியாது. ஒரு நிமிஷத்துல சண்டை வந்துடுது, அப்புறமா வந்துட்டு நார்மல் ஆயிடுறாங்க. எப்படி பண்றா பாருங்க நம்ம அஃப்ரா. அவளை வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு கண்ணை சிமிட்டி சிமிட்டி காமிச்சிட்டு இருந்தா. ஆலியாவே வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறா. முன்னாடி முன்னாடி வந்து நின்றுட்டு கண்ணை இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருந்தா. இன்னைக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன நாத்தனார் கம்பம்ல இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம அப்படியே காலைல பிரேக்ஃபாஸ்ட் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த மயிலாஞ்சி பாலம் இருக்கும்ல, அதை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியது தான். இந்த ஃபோர் டேஸும் பார்த்தீங்கன்னா, ஃபோர் டேஸ் இல்லை ஃபைவ் டேஸ் இருக்கும். ஃபைவ் டேஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக போச்சு அல்ஹம்துலில்லாஹ். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அவ்வளோதான், நம்ம வெக்கேஷன் ஓவர் ஆயிருச்சு. கிளம்பு கிளம்பு டூர் எல்லாம் முடிஞ்சிருச்சு, பெட்டி படுக்கையை தூக்கு அந்த மாதிரி தான் ஆயிருச்சு. வீட்டுக்கு போனோன்னே செம்மையாக வேலை இருக்கும்ல, அதை நினச்சா இப்போயே கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு. நேற்று ஒருத்தவங்க வந்துட்டு இனிமேல் உங்களுக்கு மந்த்லி மந்த்லி சேலரி வருமா சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் வராது சிஸ்டர், நான் வந்துட்டு நூறு டாலர் இனிமேல் ரீச் பண்ணாதான் எனக்கு வந்துட்டு சேலரி வரும். நம்ம வீடியோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அரை டாலர் வரும், சம்டைம்ஸ் வரக்கூட செய்யாது. அந்த அந்த பத்தாயிரத்தி ஐநூறுரூபாவே பார்த்தீங்கன்னா என்னோட மூணு மூன்று மூணு மாதம் சம்பளம். என்னால் அவ்வளோதான் சேர்க்க முடிஞ்சிச்சு. வியூஸ் அதிகமாக போச்சுன்னா தகுந்த மாதிரி சேலரி வரும். இது பார்த்தீங்கன்னா டீ அந்த மேலே இருக்கும்ல, அந்த மூணு இலையை தான் வந்துட்டு எடுத்துட்டு அதை பாடம் பண்ணி தான் நமக்கு டீ வருது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட் தான். அது பக்கத்தில் அந்த மாதிரி மரம் இருக்குல்ல, அதில் வந்துட்டு மிளகு கொடி அப்படியே சுற்றி விட்டுருப்பாங்க. ஃபுல்லாக மிளகா இருக்கும். போகும்போதே பெட்ரோல் போட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வண்டிக்கும் பெட்ரோல் போட்டுட்டு நமக்கும் பெட்ரோல் போடணும்ல, அதனால ஹோட்டலுக்கு போயிட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணியாச்சு. இந்த கேரளாவில் மட்டும் பரோட்டா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அது ஏன்னு தெரியல, நல்லா பெருசாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு பரோட்டா சாப்பிட்டாலே ஃபுல் ஃபுல்லாயிரும் வயிறு. பாட்டு போட்டோன்னே மேடம் எப்பயும் போல் அவங்க டான்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கிட்டு போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாமரம், மாங்காய் மரம் தான் நிறையா இருந்துச்சு. எல்லார் வீட்லேயுமே மாங்காய் மரமும் அப்புறம் வந்துட்டு அந்த பலாப்பழ மரம் இருக்கும்ல, அதுவும் வச்சுருந்தாங்க. எப்பயும் போல தான் எனக்கு கேரளாவுக்கு வந்தாலே அங்கே இருக்கிற வீடெல்லாம் ரொம்ப பிடிக்குமா, அதை அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். அந்த மா மாங்காய் வந்துட்டு கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நிறுத்தியிருந்தோம். கேட்டுட்டு வாங்கிட்டோம்னா ப்ராப்ளம் இல்லைல்ல. இந்த கீழே குட்டியாக ஒரு மரம் தான் இருக்குது, அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாங்காய் தான். என்னோட மச்சி தான், அதாவது என் ஹஸ்பண்டோட தங்கச்சி தான் போய் கேட்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. கேட்டுட்டு ரெண்டு மாங்காய் வாங்கிட்டு போகிற வழியிலே சாப்பிட்டுட்டே போகலாம்ல, நல்லா இருக்கும்ல, அதனால கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க உள்ளக்க இருந்தாங்க போல, வரவே ரொம்ப டைம் ஆச்சு. சரி வா போகலான்னு சொன்னேன். இல்லை இல்லை நீ கேட்டுட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஓனரும் பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க ரெண்டு மாங்காய், நல்லா பெரிய மாங்காய். அவங்க பழுக்கிறதுக்காக விட்டுருக்காங்களாம். அந்த மரம் ஃபுல்லாகவே மாங்காய் தான் இருந்துச்சு. இந்த சைடு போகிறோம், இந்த இது இது என்ன சைடு, கட்டப்பன் கட்டப்பனைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சைடு தான். அந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம், பலாக்காய் மரம் அதுதான் நிறையா இருந்துச்சு. அவ்வளோதான், மாங்காயை வாங்கியாச்சு. மாங்காய் வாங்கணும்னு சாப்பிடாம இருக்க முடியுமா? அது அப்படியே அந்த பால் கொட்டும்ல, அதெல்லாம் கொட்டிகிட்டு இருந்துச்சு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப புளிப்பும் இல்லை, இனிப்பும் இல்லாமல் நார்மலாக நம்ம சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையெல்லாம் உடச்சிட்டு இருந்தாங்களா, அந்த அதுக்கு நடுவில் இருந்தும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மர் சீசன்றனால அவ்வளோவா வந்துட்டு என்ன சொல்கிறது தண்ணி வரல. லைட்டாக அவங்க உடைக்க உடைக்க அந்த பாறையிலேருந்து தண்ணி வரும்ல, அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு போயாச்சு. வண்டி பெரியார்லேருந்து கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் ஆச்சு இங்கே வர்றதுக்கு. இந்த பாலம் எதுக்காக மெயினாக வந்திருக்கு வந்திருந்தோம்னா, அந்த பாலத்தில் நடக்கிறது கொஞ்சம் த்ரில்லாகவும் ஒரு மாதிரி நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா. மேலேருந்து வியூஸ் பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும் பாலத்து மேலே நின்றுன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்திருந்தோம். இங்கிட்டும் பாருங்களேன் எவ்வளோ மாங்காய் மரம், சுற்றி மாங்காய் மரம் தான் இருந்துச்சு. இந்த பாலத்துக்கு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு சொன்ன மாதிரி இப்போ வெயில் சீசன்றனால நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் அவ்வளோவா தெரியலை. கீழே ஃபுல்லாக தண்ணி ஓடுமா, நான் மழை பெய்ய மழை பெய்யும்ல அந்த டைமில். இதுதான் அந்த பாலம். அந்த மூவியில் அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தான் இந்த பாலம் தான் அது. இங்கே தான் அது வந்துட்டு ஷூட் பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா பாலம் ஆடலை, கொஞ்சம் மிடில் வந்துட்டு நடுவில் பேலன்ஸ் இல்லாதனால நம்ம தொட்டியில் ஆடுவோம்ல அந்த மாதிரி தான் ஆடிச்சு. அஃப்ரின் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும்லாம் கொஞ்சம் நார்மலாக தான் வந்துக்கிட்டு இருந்தா. அந்த மிடில் ஆடினோடனே அத்தா காப்பாத்துங்க அத்தா காப்பாத்துங்கன்னு ஒரே கத்திட்டு ஓடியே போயிட்டா, திரும்பி வரவே இல்லை. நம்ம அஃப்ரா குட்டி கூட எங்கள் அம்மாவோட கையை பிடிச்சி அழகாக நடந்துக்கிட்டு இருந்தா. எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு இந்த ஃபோனை ஹேண்டில் பண்ணிட்டு அப்படியே நடக்கிறதுக்கு. இருந்தாலும் நம்ம அம்மா இல்லையா, கொஞ்சம் தைரியமாக இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணிக்கிறணும்ல. அதனால் அஃப்ரீன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், இதெல்லாம் ஒரு பயமா அஃப்ரீனு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே கொஞ்சம் வந்துட்டு ஜ என்ன சொல்கிறது பயமாக தான் இருந்துச்சு. மேலேருந்து கீழே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த நடுவில் இந்த மாதிரி தண்ணி ஓடுதுல்ல, அப்போ வந்துட்டு ரெய்னி சீசனில் நல்லா தண்ணி ஓடுமா. மேலேருந்து பார்க்க எப்படி இருக்குது பாருங்களேன். சம்மர் சீசனே எப்படி இருக்குன்னா நம்ம மழை சீசனில் வந்தோம்னு வைங்களேன் இன்னமும் சூப்பராக க்ரீனிஷாக இருக்கும். அப்படியே நானும் நடந்து போயிட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஆத்தாடி ஆடுது.
ஒரு மாதிரி அட்வென்ச்சர்ஸ் தான் நடப்போம்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு வச்சுக்கிறலாம். எப்படியெல்லாம் யோசிச்சு கட்டியிருக்காங்க பாருங்களேன்.
ஏ ஆடுது, அதுக்கே பயப்படுற?
நிறைய கம்பி போட்டு வச்சிருக்காங்க, அதனால பயம் கிடையாது.
அம்மா வரல.
நம்ம குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா கையில் பிடிச்சிக்கணும். அப்படின்னு எப்படி ரிட்டன் ஓடி போயிட்டா பாருங்களேன். ஏன்னா கொஞ்சம் சைடில் கேப் எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குல்ல, அதனால குட்டீஸ்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா கையில் தூக்கி வச்சுக்கிட்டோம்னா பெட்டர். ஏன்னா குழந்தைங்கெல்லாம் சட்டுன்னு ஓடிட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விளையாண்டுட்டே வந்துட்டு இருந்தாங்க அந்த ஆடுறதுல.
நல்லா இருந்துச்சு.
ஆடுது பாலம்.
ஒரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு.
அம்மாடி!
அவ்வளோதான். இதை பார்த்துட்டு நம்ம லஞ்சுக்கு வந்துட்டு என்னோட சின்ன நாத்தனார் வீட்டுக்கு போக வேண்டியது தான்.
அம்மா செம்மையா ஆடுது ஆனா அப்படின்னு பயந்து ஓடியே போயிட்டா.
நேற்று வந்துட்டு நம்ம சேலரி வீடியோவுக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்துட்டு அவங்களே வந்துட்டு சேலரி வாங்கின மாதிரியெல்லாம் ஹாப்பியாக ஃபீலாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த மாதிரியெல்லாம் கேட்கும் போது.
சுத்தி கிரீனா இருக்கு அதான்.
எனக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சேலரி வந்த டே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு.
தடி நடுவுல அந்த பாலத்தை வச்சிருக்காங்க.
ஏன்னா நம்ம நாலு வருஷம் கஷ்டப்பட்டிருப்போம்ல. வருமா இந்த மாதிரி வீடியோலாம் நான் போடுவேனா, சேலரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வீடியோலாம் போடுவேனான்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருப்போம்ல.
இவ்வளவு தூரம் வந்தாச்சு. இப்ப அங்கிட்டு போகணும். இந்த மயிலாஞ்சி பாட்டு இருக்குல்ல, அது இங்கதான் ஷூட் பண்ணாங்களாம்.
நான்லாம் நிறைய டைம் நினச்சிருக்கேன், நிறைய பேர் வீடியோ போடுவாங்களா, அப்போ நினைப்பேன் நம்மளும் இந்த மாதிரி வீடியோலாம் போடுவோமா அந்த மாதிரின்னு சொல்லிட்டு.
நடுவுல தான் நல்லா ஆடுது, இந்த சைட்ல ஆடல.
அல்லாஹ் வந்துட்டு எனக்கே நாடி இருக்கான்.
இந்த சைட்ல நான் கைவிட்டு
ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு.
அப்படின்னு ஓடியே போயிட்டா.
நம்ம கஷ்டப்பட்ட காசு, இது கஷ்டப்பட்ட காசு தான் உண்மையிலேயே.
ஆடின ஆட்டத்துல. அம்மாலாம் அங்க போய் நிக்கிறாங்க.
யூடியூப்ல வீடியோ போடுறது வந்துட்டு அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது. குக்கிங் வீடியோலாம் போடுறாங்கன்னு வைங்களேன், ஒரு அரை மணி நேரம் சமைக்கிறத வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் சமைக்க வேண்டிய நிலமை வந்துடும். ஏன்னா அந்தந்த டைமில் வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி குக் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான். அப்புறம் எடிட் பண்ணணும், வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறையா இருக்குது. எல்லா ஒர்க்லேயும் கஷ்டம் இருக்கிற மாதிரி இந்த ஒர்க்லேயும் நிறையா கஷ்டமும் இருக்குது, ஹாப்பினஸும் இருக்குது. பிடிச்சி செய்கிறவங்களும் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி தான். போனதுக்கு நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கணும்ல, அதனால் வந்துட்டு எல்லோரும் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பிளேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நீ யாரெல்லாம் இந்த தொங்கும் இந்த பாலம் பேர் என்னமோ தொங்கும் பாலமா என்னமோ ஒரு பாலம் சொன்னாங்க, அந்த பாலம் அந்த பாலத்துக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இங்கே பக்கத்தில் வந்துட்டு கடையெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம வண்டி பார்க் பண்ணுற இடத்துல ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது. கரெக்டாக வச்சுருக்காங்க. கிட்ஸ் எல்லாம் வந்தாலும் பெரியவங்களாம் வந்தாலும் ஐஸ் வாங்கி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக பிளான் பண்ணி வச்சுருக்காங்க அந்த அண்ணன். அதான் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்கிறது. எப்படி இருக்குது பாருங்களேன் பாலம். இது முடிச்சுட்டு ஒரு குகையிலேருந்து தண்ணி வரும்னு சொன்னாங்களா, அதுக்கு போகலான்னு நினச்சோம். இப்போ வந்துட்டு மழை இல்லாதனால குகையிலெல்லாம் தண்ணி வராதுன்னு சொன்னாங்களா, சரி எதுக்கு வேஸ்ட்டாக போயிட்டோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். நம்ம என்னதான் வெளியில் போயிட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்கு போயிட்டு அன்னைக்கு நைட் ரெஸ்ட் எடுப்போம் பாருங்களேன், அது மாதிரி வரவே வராது. எந்த ஊருக்கு போனாலும் சரி, ரிலேட்டிவ் வீட்டுக்கு போனாலும் சரி, வெக்கேஷன் போனாலும் சரி, நம்ம வீட்டில் போய் நம்ம வீட்டில் சமைச்சு நம்மளே சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டில் படுத்து தூங்குவோம்ல, அந்த சுகம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு ஒரு தனி சுகம் தான். அந்த மாதிரியெல்லாம் யார் முக்கால்வாசி பேர் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நீங்களும் அந்த மாதிரியான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி ஆகாது இல்லை, அது சின்ன வீடாக இருந்தாலும் சரி பெரிய வீடாக இருந்தாலும் சரி, நம்ம வீடு நம்ம வீடு தான். மேடம் அப்போ வந்துட்டு பயந்து பயந்து வந்துட்டு இப்போ வந்துட்டு நான் போகிறேன் நான் போகிறேன்னு சொல்லிட்டு சீனை போட்டுக்கிட்டு இருந்தா அப்படின்னு, வா வா போதும் போதும் சீனை அறுந்து போச்சுன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. நம்மளாம் பார்த்தீங்கன்னா கப்பைஸை தான் ஸ்பூனில் சாப்பிடுவோம். நம்ம அஃப்ரா குட்டி பாருங்களேன், கோனில் ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க மேடமு. அப்புறம் வந்துட்டு இந்த இளநீ ஐஸ் நான் ஒன்று வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு அந்த கோன் ஐஸ் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். அப்புறம் எங்கள் அண்ணன் இளநீ ஐஸ் வாங்கினாங்களா, அந்த டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. இந்த இளநீ இருக்கும்ல, அதெல்லாம் நடு நடுவில் கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அந்த இளநீ ஃப்ளேவர் அப்படியே இருந்துச்சு இந்த ஐஸ்கிரீமில். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும்.
எப்படி இருக்குது பாருங்களேன், நடு நடுவில் அந்த இளநியோட வெள்ளை இருக்கும்ல, அதெல்லாம் இருந்துச்சு. அவ்வளோதான், நம்ம வெக்கேஷனும் முடிஞ்சிச்சு, ஊர் சுற்றி பார்த்ததும் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு டிக்கெட்டும் போட்டாச்சு, ஊருக்கு கிளம்ப வேண்டியது தான். நான் வந்துட்டு ஒரு பலாக்கா கேட்டேன்னா அதுக்காக போகிற வழியில் கண்டிப்பாக நான் வாங்கி கொடுப்பேன். அங்கே வந்துட்டு மறந்துட்டு வந்துட்டோம் கேரளாவில் இருந்துட்டு. போகிற வழியில் எப்படியாவது நான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த அண்ணாட்ட தான் கேட்டிருந்தோமோ, அந்த அண்ணாவும் பறித்து கொடுத்தாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிளகு செடி தான். அவங்க வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, அதெல்லாம் வெட்டி விட்டுட்டு இருந்தாங்களா, நமக்காக வந்துட்டு பலாக்காயும் பறித்து கொடுத்தாங்க. காசு எதுவுமே வாங்கவே இல்லை, வச்சுக்கோங்கம்மான்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒரு நாலு காய் கொடுத்தாங்க. சரி, நம்மளோட ஆசையெல்லாம் நிறைவேறிடுச்சு. அந்த பலாக்காயில் வந்துட்டு கறி மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்களா, சரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இன்னமும் ட்ரை பண்ணல, ஃப்ரிட்ஜில் தான் இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு ட்ரை பண்ணணும். அப்புறம் போன வழியிலேயே பார்த்தீங்கன்னா மிளகுலாம் அப்படியே கீழே கொட்டி கிடந்துச்சு. சரி எடுப்போம், வீடியோ எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்ல, அதனால் அப்படியே எடுத்துக்கிட்டு இருந்தேன். நல்லா பழுத்து இருக்குல்ல, இதை காய வச்சாதான் அந்த குறுமிளகு நமக்கு வந்துட்டு மிளகு கிடைக்குதுல்ல, கருப்பு மிளகு அது. கீழே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் காடு, அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்துட்டு ஒன்று எடுத்திருந்தோம் சாம்பிளுக்காக, சும்மா காமிக்கலான்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா பழுத்து இருந்துச்சு. இதை காய போட்டு வச்சோன்னு வைங்களேன், நல்லா காரமாக இருக்கும். இதே நம்ம சும்மா வாயில் போட்டாலே அவ்வளோ காரமாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்கிறது, பார்க்காதவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, அதனால தான் எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஏலக்காய், ஏலக்காய் செடி. ஏலக்காய் வந்துட்டு ம என்ன சொல்கிறது, மரமாக தான் இருக்குமா. மரம்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான மரம் இல்லை, மரமாக இருக்கும். கீழே தான் பார்த்தீங்கன்னா வேரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏலக்காய், அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த குச்சி குச்சியாக தான் இருக்கும் ஏலக்காய் செடி. கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி மாதிரி வந்து அதில் இந்த மாதிரி ஏலக்காயெல்லாம் இருக்கும். நல்லா இருந்துச்சு. இதை வந்துட்டு இப்படியெல்லாம் நமக்கு காய வச்சு தர மாட்டாங்க. இதையும் வந்துட்டு அடுப்பு மேலே வச்சு ஏதோ ஹீட்லாம் பண்ணுவாங்களாம், அப்படிதான் நமக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா மேலேருந்து கம்பம் வியூ. அவ்வளோதான், கம்பத்துக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பஸ் பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கா. எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அங்கே இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஊருக்கு வந்தாலும் இந்த மருதாணி செடி பறிக்கிறது அந்த மாதிரி சில பல வேலைகள்லாம் இருக்கும்ல, அதை தான் எங்கள் அம்மா பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் மச்சி வந்துட்டு அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. போதும்மா விடுங்கம்மா, கிளையவே ஃபுல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துடாதீங்கன்னு சொல்லி நான் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கிட்டு கருவேப்பிலை மரம் இருக்குது, பின்னாடியும் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் மரம் இருக்குது. இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கு மாதுளம்பழம் ரொம்பவே நல்லா வளரும். இவன் பார்த்தீங்கன்னா என்னோட சின்ன நாத்தனாரோட பையன் அஃப்ரா குட்டியும் இவனும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு. யாருக்கு அந்த மாதிரி தோணுதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அவ்வளோதான், மருதாணி செடியும் பறிச்சாச்சு. நம்ம ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். பஸ்லேயே ஏறியாச்சு. ட்ரெயினில் வந்தது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால இந்த பஸ்லேயே டிக்கெட் போட்டாச்சு.